ஒரு டிக்கெட் வாங்கினா ஒரு டிக்கெட் ஃப்ரீ. 1000 பொற்காசுகள் படத்துக்காக பட அதிபர் KR அதிரடி ஆஃபர். பிரபல தயாரிப்பாளரும் இயக்குனருமான KR தற்போது ரவி முருகையா இயக்கத்தில் விதார்த், சரவணன், ஜார்ஜ், வெற்றிவேல் ராஜா, ஹலோ கந்தசாமி, அருந்ததி நாயர் உள்ளிட்டோர் நடிக்கும் 1000 பொற்காசுகள் திரைப்படத்தை டிசம்பர் 22ஆம் தேதி தமிழகம் எங்கும் ரிலீஸ் செய்கிறார். சினிமாவின் தலையெழுத்தை நிர்ணயிப்பதே ஓபனிங் ஷோ தான். ரசிகர்கள் நல்ல படங்களை மிஸ் பண்ணக்கூடாது என்பதற்காகவே இந்த படத்தின் முதல் நாள் முதல் காட்சிக்கு மட்டும் ஒரு டிக்கெட் வாங்கினால் ஒரு டிக்கெட் இலவசம் என்ற புதிய திட்டத்தை அறிவித்திருக்கிறார். கவுண்டர்ல மட்டும் இல்லைங்க, ஆன்லைன்ல புக் பண்ணாலும் ஆஃபர் உண்டு. தமிழ் திரையுலகில் இது புதிய முயற்சி, ரசிகர்களுக்கு இன்ப அதிர்ச்சி.
இப்ப பங்கு 2
இல்ல பங்கு 3.
காமெடி விருந்து, கவலைகளுக்கு மருந்து.
குரூப் 2 தேர்வு முடிவுகள் ஜனவரி 12ஆம் தேதி வெளியாகும் என TNPSC அறிவித்துள்ளது. 5446 காலி பணியிடங்களை நிரப்புவதற்காக முதல்நிலை தேர்வு 2022 மே மாதம் நடைபெற்றது. இதில் 57,641 பேர் தேர்ச்சி அடைந்திருந்தனர். தொடர்ந்து இவர்களில் 55,071 பேர் கடந்த பிப்ரவரி 25ஆம் தேதி நடந்த குரூப் 2 முதன்மை தேர்வுகளில் பங்கேற்றனர். இந்நிலையில் இத்தேர்வுக்கான முடிவுகள் ஜனவரி 12ஆம் தேதி வெளியாகும் என அறிவிக்கப்பட்டுள்ளது. சமூக ஆர்வலர் மீது தாக்குதலை கண்டித்து 1000 RTI மனு அனுப்பும் போராட்டம். பொதுமக்கள் பயன்படுத்தும் சாலையில் மழைநீர் தேங்கியுள்ளது தொடர்பாக திருவள்ளூர் மாவட்டம் திருநின்றவூர் நகராட்சி ஆணையரிடம் கோரிக்கை மனு கொடுத்த மாற்றுத்திறனாளி சமூக ஆர்வலர் வழக்கறிஞர் கே. பாஸ்கர் மீது கொலைவெறி தாக்குதல் நடத்தி செல்போனை பறித்து மனுக்களை கிழித்து எறிந்து 12வது வார்டு கவுன்சிலர்களின் கணவர் மற்றும் சமூக விரோதிகளுக்கு ஆதரவாக செயல்படும் நகராட்சி அலுவலர்களை கண்டித்து திருநின்றவூர் நகராட்சிக்கு ஒரே நாளில் 300 RTI மனுக்கள் அனுப்பும் போராட்டம். 10 ரூபாய் இயக்கம் சார்பாக வழக்கறிஞர்கள் முன்னிலையில் இதுபோன்று கொலைவெறி தாக்குதல் மீண்டும் நடக்காதவாறு அரசிடம் கோரிக்கை வைத்து போராட்டம் நடைபெற்றது. சத்தியமித்ரன் செய்திகளுக்காக என். வெங்கடேஷ். திண்டுக்கல் மாவட்டம் பழனி அருள்மிகு தண்டாயுதபாணி சுவாமிமலை கோவிலில் நாளை முதல் 32 நாட்களுக்கு அதிகாலை 4 மணிக்கு நடை திறக்கப்பட்டு சிறப்பு பூஜைகள் நடைபெறுகின்றன. மார்கழி மாத பிறப்பையொட்டி ஆனந்த விநாயகர் சந்நிதி முன் சிறப்பு யாக பூஜைகள் நடத்தப்பட்டு மூலவர் சந்நிதி அதிகாலை 4 மணிக்கு திறக்கப்படுகிறது. மார்கழி மாதம் முழுவதும் காலையில் மூலவருக்கு திருப்பள்ளி எழுச்சி பூஜை நடைபெறுவதால் அடுத்த 29 நாட்களும் அதிகாலை 4 மணிக்கு நடை திறக்கப்படுகிறது. பின்னர் தை முதல் தேதி பொங்கல், அதற்கு அடுத்த 2 நாட்கள் தொடர்ந்து மாட்டு பொங்கல், காணும் பொங்கல் வருவதால் தை மாதம் முதல் 3 நாட்களுமே அதிகாலை 4 மணிக்கு சன்னதி திறக்கப்படுகிறது என கோவில் நிர்வாகம் தெரிவித்துள்ளது. சத்தியமித்ரன் செய்திகளுக்காக திண்டுக்கல் முத்துப்பாண்டி.
புதுக்கோட்டை மாவட்டம் கந்தர்வக்கோட்டை தாலுகா பழைய கந்தர்வக்கோட்டை கிராமத்தில் எழுந்தருளியிருக்கும் ஸ்ரீ சித்தி விநாயகர், அருள்மிகு கஸ்தூரி அம்மன், ஸ்ரீ கருப்பசாமி, ஸ்ரீ காளியம்மன் மற்றும் பரிவார தெய்வங்களுக்கு 15/12/2023 வெள்ளிக்கிழமை அன்று அஷ்டபந்தன மகா கும்பாபிஷேக விழா நடைபெற்றது. கந்தர்வக்கோட்டை ஜமீன்தார் VR Ramachandra Durairaja அவர்கள் முன்னிலையில் நடைபெற்ற இந்த கும்பாபிஷேக விழாவில் பல்வேறு மாவட்டங்களில் இருந்து ஏராளமான பக்தர்கள் கலந்து கொண்டு சாமி தரிசனம் செய்தனர். சத்தியமித்ரன் செய்திகளுக்காக விக்னேஷ். சென்னை செனாய் நகரில் இயங்கி வரும் கிரே மால்ட்ஸ் மருத்துவமனையின் நிறுவனர் வில்லியம் ஹெர்சனின் நினைவு நாளை முன்னிட்டு தொழுநோயால் பாதிக்கப்பட்ட ஊனமுற்றோர் மற்றும் மிக்ஜாம் சூறாவளி புயலால் வெள்ளத்தால் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு நிவாரணப் பொருட்கள் வழங்கப்பட்டது. தொழுநோயால் பாதிக்கப்பட்ட 70 பேர், 20 மாற்றுத்திறனாளிகள் மற்றும் 10 துப்புரவு பணியாளர்கள் ஆகியோர் நிவாரணப் பொருட்களை மகிழ்ச்சியுடன் பெற்று சென்றனர். சத்தியமித்ரன் செய்திகளுக்காக சென்னை தலைமை நிருபர் ஹரிகிருஷ்ணன். தமிழ்நாட்டில் மிக கனமழைக்கான ஆரஞ்ச் அலர்ட் விடுக்கப்பட்டுள்ளது. தூத்துக்குடி, ராமநாதபுரம், சிவகங்கை, புதுக்கோட்டையில் மிக கனமழையும், குமரி, நெல்லை, விருதுநகர், மதுரை, தஞ்சை, திருவாரூர், மயிலாடுதுறை, நாகையில் கனமழையும் பெய்யும். மேலும் மணிக்கு 55 கிலோமீட்டர் வேகத்தில் சூறைக்காற்று வீசக்கூடும் என்பதால் இன்று முதல் மறு அறிவிப்பு வரும் வரை மீனவர்கள் கடலுக்கு செல்ல தடை விதிக்கப்பட்டுள்ளது.